வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடல்நலை குறைவின் காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்றுதான் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியினர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஆளும் கட்சிக்கு எதிராக போராட்டத்தை சட்டப்பேரவைக்குள் நடத்தினர். மேலும் முதல் நாள் சட்டப்பேரவையே கலவரமாக மாறிய நிலையில் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அவை காவலர்கள் மூலமாக எதிர்க்கட்சியினர்களை வெளியேற்றமும் செய்தார். இந்த நிலையில்தான் திடீரென்று நேற்று இரவு உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன ஆனது, அவரது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திடீரென்று உடல்நலை குறைவு ஏற்பட்டதற்கான காரணம், அவரது உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் காய்ச்சல் ஏற்பட்டு இருப்பதாகவும், தற்பொழுது 2 நாட்களாகவே வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதன் காரணமாக தீவிர சிகிச்சைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விபரீதமாக ஏதாவது நடைபெறாமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக லேசான காய்ச்சல் வந்த பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அனைத்து டெஸ்ட்டுகளையும் எடுத்துள்ளனர். இதனால் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் இன்னும் 2 நாட்கள் அவர் சட்டப்பேரவையில் கலந்து கொள்ள மாட்டார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் உறவினர்களிடம் தொலைபேசியில் எடப்பாடியை நலமும் விசாரித்துள்ளார்கள். மேலும் வைரஸ் காய்ச்சலாக இருந்தால் நிச்சயமாக அவர் தனிமையில்தான் இருக்க வேண்டும் என்றும் அவர் எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்றும் மருத்துவர்கள் தெரிவிப்பார்கள். ஏனென்றால் கொரோனாவை போலவே புதிய காய்ச்சல் வருவதால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது வயது மூப்பின் காரணமாகவும் எதிர்ப்பு சக்தி இல்லாத காரணத்தினால் அவர் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர் கவனக்குறைவாக இருந்தால் நிச்சயம் அவரது உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்தாக மாறிவிடும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று ஒரு நாள் மட்டும் சட்டப்பேரவையில் கலந்து கொண்டார். இன்றும் நாளையும் அவர் சட்டப்பேரவையில் கலந்து கொள்ள மாட்டார். தொடர்ந்து 3 நாட்கள் சட்டப்பேரவையில் கலந்து கொள்ள மாட்டார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் அவர் என்னதான் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு எதிராக செயல்பட்டாலும் மனித உயிருக்கு மதிப்பு கொடுத்து அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் உட்பட பலரும் தெரிவித்திருப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றியான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.